உங்கள் வாழ்க்கையில் CHARLES FINNEY என்ற ஒரு தேவனுடைய தாசன் ஊழியம் செய்யும்போது ஃபாதர் நேஷ் என்றவரும் கேரி என்கிற தேவனுடைய பிள்ளைகள் அவர் எந்த இடத்துக்கு போகிறாரோ அந்த இடத்துல போய் அவங்க ஜெபம் பண்ண ஆரம்பிப்பாங்களாம். அவங்க ஒரு மாதத்துக்கு மேலே ஜெபம் பண்ண ஆரம்பிப்பார்கள். ஃபின்னி அவர் வந்த உடனே அந்த இடத்துல பெரிய எழுப்புதல் நடக்கும். ஏராளமான மக்கள் கண்ணீர் வடித்து ஜெபம் பண்ணி ஏற்றுக்கொள்வார்கள். இந்த ஃபாதர் நேஷ் என்கிறவர் மரித்து போன பின்பு ஃபின்னியினுடைய ஊழியமும் அப்படியே குறைந்து போய்விட்டது. காரணம், அவருக்காக ஜெபிக்கிற மக்கள் குறைந்து போய்விட்டார்கள். இந்த நாட்களில் எழுப்புதல் வரணும்னா தேவனுடைய சத்தியம் நாட்களில் வெளிப்படணும். உங்களுடைய பாவங்களோ உங்கள் சந்ததியை அவைகள் அஃபெக்ட் பண்ணாதபடி உங்கள் பாவங்களெல்லாம் மன்னிக்கப்படணும். ஏலியுடைய பாவங்கள் அவனுடைய பிள்ளைகளையும் அவன் சந்ததியும் பாதித்தது. கேயாசியினுடைய குஷ்டம் அவனுக்கு மாத்திரமல்ல, அவன் சந்ததிக்கும் வந்தது. இப்படிப்பட்ட பாவங்களை விட்டு வெளியேறி கர்த்தர் ஒரு எழுப்புதலை தரும்படி நாம் கண்ணீரோடு ஜெபம் பண்ணுவோமா? கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம். அன்புள்ள பிதாவே, உம்முடைய திருக்குமாரனுடைய நாமத்தினால சபைகளுக்கு விரோதமா, தேசங்களுக்கு விரோதமா, ஊர்களுக்கு விரோதமா, சில பட்டணங்களுக்கு விரோதமாக குடிகொண்டிருக்கிற பயங்கரமான அரண்கள், கோட்டைகள் பிடுங்கப்படணும், அழிக்கப்படணும், கவிழ்க்கப்படணும், இடிக்கப்படணும். ஆண்டவரே, சில குடும்பங்களுக்கு விரோதமாக நிற்கிற அரண்கள், சத்துருக்களின் கிரியைகள் இன்றைக்கு அழிக்கப்படணும். உங்கள் நாமத்தினால அற்புதங்கள் நடக்கும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். இயேசுவே, எவ்வளோ பெரிய மரமாயிருந்தாலும், எவ்வளோ பெரிய கோட்டையாயிருந்தாலும், எவ்வளோ பெரிய பொல்லாத ஆவிகள் குடிகொண்டிருந்தாலும் அந்த இடங்களெல்லாம் தேவ ஆவியினாலே மாற்றப்பட்ட ஒரு எழுப்புதலை காண ஜெபிக்கிறோம். இன்றைக்கு வார்த்தைகளை கேட்ட மக்களை ஆசீர்வதியும். இயேசுவின் இனிய நாமத்தில் ஜெபிக்கிறோம் அருமை பிதாவே, ஆமேன். நாத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகலமாம் மறவாதே. ஆமேன்.